கண்ணா.
ஆ, சொல்லுமா.
இன்னைக்கு என்ன சமையல் பார்க்கலாமா?
பார்க்கலாம். முதல்ல வாழ்க வளமுடன். இங்கேருந்து பார்க்கலாம் வாங்கோ. நல்லா வந்து சுட சுட சாதம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான ஒரு சின்ன வெங்காயம் போட்டு ஜம்முன்னு ஒரு சாம்பார். அடுத்தது உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு, பூசணிக்காய் வச்சு தயிர் பச்சடி. தயிர் வந்து பார்த்தீங்கன்னா பீனட் கர்டு, வேர்க்கடலை தயிர் வச்சு பண்ணியிருக்கோம். Last but not the least is அரைநெல்லிக்காய் போட்டு ஒரு ஜாம். அவ்வளவுதான் இன்னைக்கு சமையல். சூப்பரா?
சூப்பர்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது பூசணிக்காய் இருக்கு இல்லையா, நான் டெய்லி மார்னிங் வந்து பூசணிக்காய் ஜூஸ் குடிப்பேன். ஸோ ஜூஸை துருவிட்டு அந்த மேலே இருக்கிற சக்கை இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த சக்கையை வேஸ்ட் பண்ணாமல் அதில் வந்து பீனட் கர்ட், அதாவது வேர்க்கடலை தயிர். வேர்க்கடலை தயிர் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தயார் பண்ணிடலாம். ஜஸ்ட்டு வந்து ஒரு கால் கிளாஸ் வேர்க்கடலையை நல்லா ஊற வச்சுட்டு, நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு, next day morning door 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 நல்லா அரைச்சி பேஸ்ட் ஆக்கிட்டு துணியில் போட்டு வடிகட்டி புழிஞ்சிட்டு பால் காய்ச்சுற மாதிரியே காய்ச்சி அதுக்கப்புறம் பச்சை மிளகா காம்பை மேலே ஒரு நாலஞ்சு போட்டு வச்சோன்னா தயிராக உறைஞ்சிரும். ஃபஸ்ட்டு 2 or 3 times கஷ்டமாக இருக்கும், அப்புறம் ஃபோர்த் டைம் சூப்பராக செட் ஆகிடும். அந்த தயிரில் ஒரு கரண்டி எடுத்து அதோட நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூசணிக்காய் சக்கையை மிக்ஸ் பண்ணி சும்மா ரெண்டு இந்து உப்பு மட்டும் தூவி அப்படியே வச்சிருக்கேன் பிளைன் சாலட். நெக்ஸ்ட் வந்து நம்ம இன்னொரு ஸ்பெஷல் வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு அரைநெல்லிக்காய் ஜாம். அது ரொம்ப சிம்பிள். அரைநெல்லிக்காய் கிடச்சதுக்கு சேகர் அண்ணா கிட்ட உடனே அதை வாங்கி சூப்பராக வாஷ் பண்ணி நல்லா வேக வச்சுட்டு உள்ளே இருக்கிற கொட்டையை எடுத்துட்டு அந்த அரைச்சிட்டு அது எவ்வளோ பல்ப் இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக வெல்லம் நல்லா வந்து சூப்பரான பாகு வெல்லம் எடுத்து ரெண்டுத்தையும் போட்டு நல்லா பாகு வெல்லத்தை காய்ச்சி கரைச்சி வடிகட்டிட்டு ரெண்டுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். ஒரு 15 மினிட்ஸ் ஹையில் வச்சேன். நல்லா மிக்ஸ் ஆகி வந்தது, ஒரு கஞ்சி பதத்துக்கு வந்தது. அப்புறம் மீடியம் ஃப்ளேம் வச்சு கலரிண்டே இருந்தேன். சூப்பராக ஜாம் ஜம்முன்னு பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுது. பார்த்தீங்கன்னா பாருங்க, டெக்ஸ்சர் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க, கீழே விழவே கூடாது. இதுதான் ஜாம். இது வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, தோசைக்கு, சில பேர் இட்லிக்கு ஸ்வீட்டாக சக்கரை தொட்டு சாப்பிட்ற வாழ்க்கை ரொம்ப பிடிக்கும்.
பிரெட்டுக்கும்.
பிரெட்டுக்கு நல்லா இருக்கும். பட் நான் இப்போ பிரெட்டு ஆஃப்டர் நான் டயட் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பிரெட்டு அதுக்கெல்லாம் ஃபுல்லாக நோ சொல்லிட்டேன். Because no to all three ஒயிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ரீஃபைண்ட் ஃப்ளோர், அதாவது மைதா மாவு, ஒயிட் சுகர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ். ஸோ அதனால் இது வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கைக்குத்தல் அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கோம், அன்பாலிஷ்ட் ரைஸ். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களுடைய விடைபெறுவது உங்கள் விக்னேஷ். நன்றி, வணக்கம், பாய்.
பாய்.